ஹலோ டியர்ஸ், நம்ம பார்க்க போகிறது டிஎன்பிஎஸ்சி பேக் டு ஸ்டடியில் செய்வினை, செயப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை ஒன்பதாம் வகுப்பு பருவம் ஒன்று. நமக்கு இது செய்வினை, செயப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை இது தெரியணும்னா நமக்கு எது எழுவாய், எது செய்யப்படும் பொருள், எது பயனிலைன்றது தெரிஞ்சிருக்கணும். நமக்கு அது தெரிஞ்சாதான் கண்டுபிடிக்க முடியும் ஈஸியாக. ஓகேவா? இப்போ பாருங்க, நைன்த் ஸ்டாண்டர்ட் எட்வர் வந்தான். இங்கே பாருங்க, இத்தொடரில் பெயர்ச்சொல் எட்வர் என்பதாகும். பெயர்ச்சொல் தான் பேர், சரியா? இச்சொடர் எழுவதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர்ச்சொல்லை எழுவாய் என்கிறோம். அதாவது ஒரு பெயர்ச்சொல் எழுவதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர்ச்சொல் இதுதான் எனது எழுவாய். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, கனகாமரம் பூத்தது. பூத்ததுன்றது வினை, கனகாமரம்ன்றது ஒரு பெயர்ச்சொல். வினை சொல்லே பயனிலையாகும். ஒரு தொடரின் பயன் நிலைத்து இருக்கும் இடத்தை பயனிலை என்கிறோம். இது புரியுதா? இப்போ எட்வர்ன்றது எழுவதற்கு அடிப்படையாக அமைந்த சொல் எழுவாய், எழுவதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர் சொல் எழுவாய். பூத்ததுன்றது வினை, கனகாமரம்ன்றது பெயர்ச்சொல். இப்போ பாருங்க, வினை சொல்லே பயனிலை. வினை என்னது? பூக்கிறது தான் வினை, ஒரு செயல். அப்போ வினை சொல்லே பயனிலை. இது வந்து எழுவாய், இதுல வந்து பூத்ததுன்றது வந்து வினை சொல்லே பயனிலை ஆகும். ஒரு தொடரின் பயன் நிலைத்து இருக்கும் இடத்தை பயனிலை என்கிறோம். அப்போ பூத்தது ஒரு இதுதான் வினை, இதுதான் என்னது பயனிலை. ஓகேவா? இங்க பாருங்க, மீனா கனகாமரத்தை சூடினாள். மீனான்றது எழுவாய், சரியா? எழுவதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர்ச்சொல் மீனா, சரியா? பெயர் சொல்னாலே எழுவாய் தான். கனகாமரத்தை சூடினாள், கனகாமரம்ன்றது செய்யப்படும் பொருள், சூடினால்ன்றது செயல், அதுதான் பயனிலை, சரியா? இங்க பாருங்க, மீனா எழுவாய், பயனிலை வந்து சூடினாள், செய்யப்படும் பொருள் வந்து கனகாமரம், கனகாமரம் தான் செய்யப்படும் பொருள். ஓகேவா? எழுவாய் ஒரு வினையை செய்ய அதற்கு அடிப்படையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருளே செய்யப்படும் பொருள், சரியா? எழுவாய் ஒரு வினையை செய்து, எழுவாய் தான் மீனா ஒரு வினையை செய்து, என்ன வினையை? கனகாமரத்தை சூடுற வினையை செய்து, இதற்கு அடிப்படையாக இருந்தது எது? செய்யப்படும் பொருள் கனகாமரத்தை. அப்போ செய்யப்படும் பொருள் தான் என்னது? தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருள், அதுதான் செய்யப்படும் பொருள். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, படித்தாய். யார் படிச்சாங்கன்ட்டு டைரக்டா சொல்லல, வெறும் படித்தாய். படித்தாய்ன்றது பயனிலை, சரியா? ஆனா அந்த இடத்துல நீ நீ படித்தாய் அப்படின்னு வரணும். ஆனா நீ என்ற சொல் வந்து எழுவாய் வந்து வெளிப்படையா வரல. நீ படித்தாய், அவன் படித்தாய், அவன் படித்தான் வரும். அந்த மாதிரி ஏதோ ஒரு சொல் வந்து இங்க வரணும், எழுவாயா வரணும். பட் வந்து இங்க வரல, வராம மொட்டையா பயனிலை மட்டும் குறிக்கிறதுனால இது வந்து தோன்றா எழுவாய், இதை வந்து தோன்றா எழுவாய்ன்னு சொல்றோம். இங்க பாருங்க, நான் வந்தேன், வந்தேன்றது ஒரு வினை. இத்தொடரில் வினை முற்று பயனிலையாக வந்தது, முற்று பெற்றது, ஒரு சொல் முற்று பெற்று விட்டது, நான் வந்தேன் என்று முற்று பெற்றுச்சு. அப்போ இது என்ன பயனிலைனா வினை பயனிலை. வினை தானே குறிக்குது, வரது ஒரு வினை செயல். ஸோ இது வினை பயனிலை. இங்க பாருங்க, சொன்னவன் கலா. இங்கு கலா என்றது பெயர் சொல், இது வந்து பயனிலையா வந்திருக்கு. ஓகேவா? பேர் மட்டும்தான் பெயர் சொல்ல வரணும்னு கிடையாது, மாத்தி மாத்தியும் வரலாம். ஓகேவா? எழுவாய் பேர் பெயர் சொல் வந்து எழுவாயா மோஸ்ட்லி எழுவாய்க்கு வரும். ஆனா அதே தான் கண்டிப்பா வரணும், எழுவாயா பெயர் சொல் எழுவாயில தான் வரணும் அப்படின்ற ரூல்ஸ்லாம் கிடையாது, எப்படி வேணாலும் மாறலாம். ஓகேவா? இங்கு கலா என்னும் பெயர் சொல் பயனிலையாக வந்துள்ளது, இது பெயர் பயனிலை. ஓகேவா? இது பேர் என்னது? பெயர் பயனிலை. விளையாடுபவன் யார்? இங்கு யார் எனும் வினாச்சொல் பயனிலையாக வந்துள்ளது, இது வினா பயனிலை. யாருன்னு கொஸ்டின் கேட்கறதுனால இது வந்து வினா பயனிலை. ஓகேவா? அதே மாதிரி பயனிலை எல்லாமே இறுதியில தான் வரும். ஓகேவா? இங்க பாருங்க, எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருள் மூன்றும் இந்த வரிசையில் தான் வர வேண்டும் என்று எந்த கட்டுப்பாடும் இல்லை. தமிழின் தொடர் அமைப்பின் சிறப்புகளுள் இதுவும் ஒன்று. இது மூணு கரெக்ட். ஃபர்ஸ்ட் எழுவாய் வரணும், செகண்ட் செய்யப்படும் பொருள் வரணும், தேர்ட் பயனிலை வரணும் அப்படின்ற எந்த ரூல்ஸும் கிடையாது. எப்படி வேணா மாறி மாறி வரலாம். இங்க பாருங்க, நான் பாடத்தை படித்தேன், ஃபர்ஸ்ட் எழுவாய், பாடம்ன்றது செய்யப்படும் பொருள், படித்தேன் என்றது பயனிலை. பாடத்தை நான் படித்தேன், செய்யப்படும் பொருள், எழுவாய், பயனிலை. படித்தேன் நான் பாடத்தை, பயனிலை, எழுவாய், செய்யப்படும் பொருள்.
நான் படித்தேன் பாடத்தை, எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருள். பாடத்தை படித்தேன் நான், இங்க பாருங்க செய்யப்படும் பொருள் பயனிலை எழுவாய். ஓகேவா? எப்படி வேணா மாறி மாறி வரலாம். இங்க பாருங்க, நல்ல நூல் ஒன்று படித்தேன். இத்தொடரில் நல்ல என்னும் சொல் எழுவாயாக வரும் பெயர்ச்சொல்லுக்கு அடையாக வருகிறது. இவ்வாறு அமைவதை பெயரடை என்கிறோம். இங்க பாருங்க, நூல் என்றது பெயர்ச்சொல். இது எப்படிப்பட்ட நூல்? நல்ல நூலா தீய நூலா? அதை சொல்றது தான் என்னது அடையாக வர்றது. பெயர்ச்சொல்லுக்கு அடையாக வர்றது பெயரடை. ஓகேவா? இங்க பாருங்க, மகிழ்நன் மெல்ல வந்தான். வந்தான்றது வினைச்சொல். வினைக்கு எப்படி வந்தான்? மெல்லமாக வந்தான். அப்போ வினைக்கு அடையாக வருவது வினையடை. வினை பயனிலைக்கு அடையாக வருவது வினையடை. ஓகேவா? அதே மாதிரி இங்க பாருங்க, பந்து உருண்டது என்பது தன்வினை, உருட்ட வைத்தான் என்பது பிறவினை. தன்வினைனா தன்னைத்தானே ஒரு செயலை செஞ்சுக்கிறது தன்வினை. பிறவினைனா உருட்ட வைத்தான், பிறரை வைத்து ஒரு செயலை செய்வது பிறவினை. எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை. எழுவாய் வினையை செய்ய வைத்தால் அது பிறவினை. ஓகேவா? பிறவினைகள் வி பி போன்ற விகுதிகளை கொண்டும் செய் வை பண்ணு போன்ற துணை வினைகளை இணைத்தும் உருவாக்கப்படுகின்றன. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, தன்வினை அவன் திருந்தினான், அவனுக்கு அவனே திருந்தினான், தன்னை மட்டும் தான் குறிக்குது. அப்போ அது தன்வினை. அவர்கள் நன்றாக படித்தனர், அவங்க நன் அதோட பயன் வந்து அவங்களே தான் சேரும். அப்போ அதுவும் தன்வினை. பிறவினைனா மத்தவங்களை அவனை திருத்த செய்தான், அவனை திருத்த செய்தான், அவன் அவன் வந்து மத்தவங்களை திருத்த செஞ்சான், அவனை திருத்த செஞ்சான். அப்போ அது வந்து பிறவினை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், தந்தை மகனை நன்றாக, அதுவும் மத்தவங்களை சொல்றது, பிறரை சொல்றது. அப்போ அதுவும் பிறவினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். ஸோ இங்க பாருங்க, வி பி செய் வை பண்ணு போன்ற விகுதிகள் வந்ததுன்னா அது வந்து பிறவினை. எக்ஸாம்பிளுக்கு உருட்ட வைத்தான் வை, ஓகேவா? செய்வித்தார், கற்பித்தார், அப்புறம் வருவித்தார். ஓகேவா? செய் வை வருவித்தார், அப்புறம் பண்ணு கற்பித்தேன். இந்த விகுதிகள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு விகுதிகள் வந்துச்சுன்னா அது வந்து என்னது? பிறவினை. நெக்ஸ்ட், அப்பா சொன்னார் செய்வினை தொடர். தோசை வைக்கப்பட்டது செய்யப்பாட்டு வினை தொடர். இது வந்து செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை. அப்பான்றது தான் அப்பா சொன்னார், அப்போ செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை. ஓகேவா? செய்யப்படும் பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செய்யப்பாட்டு வினை. தோசை வைக்கப்பட்டது, செய்யப்படும் பொருள் என்னது? தோசை. அப்போ தோசை வைக்கப்பட்டது வந்து செய்யப்பாட்டு வினை. பட்டதுன்னு வந்தாலே நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம் செய்யப்பாட்டு வினைன்ட்டு. ஓகேவா? பாட்டு அவனால் பாடப்பட்டது செய்யப்பாட்டு வினை. வாங்க பாருங்க, செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை, செய்யப்படும் பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செய்யப்பாட்டு வினை. ஓகேவா? படு என்னும் துணை வினைச்சொல் செய்யப்பாட்டு வினை தொடரில் சேர்ந்து விடுகிறது. படு என்பதைப் போல உன் பெரு முதலான வினை துணை வினைகள் செய்யப்பாட்டு வினைகளாக அமைகின்றன. அவற்றைப் போலவே எச்சங்களும் சேர் எச்சங்களுடன் சேர்ந்து ஆயிற்று போயிற்று போனது முதலான துணை வினைகள் செய்யப்பாட்டு வினைகளை உருவாக்குகின்றன. ஓகேவா? இங்க பாருங்க, கோவலன் கொலையுண்டான், உண்டான் உன். ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. மோஸ்ட்லி நைன்டி நைன் பர்சன்டேஜ் இந்த பட்டதுன்ற வேர்டு வந்து செய்யப்பாட்டு வினையில தான் வரும். மேபி ஒரு சில வேர்டு வந்து இந்த மாதிரியும் வரலாம், கட்டியாயிற்று, சட்டி உடைந்து போயிற்று, பணம் காணாமல் போயிற்று. ஓகேவா? ஆனால் மோஸ்ட்லி வந்து நமக்கு பட்டது தான் வரும். ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் இது பாருங்க, அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடர். அப்துல் நேற்று வந்தான், அப்துல் நேற்று வருவித்தான் பிறவினை. கவிதா உரை படித்தாள் செய்பவரை முதன்மைப்படுத்துது. கவிதா உரை படித்தாள், அப்போ இது செய்வினை. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது செய்யப்பாட்டு வினை. ஓகேவா? குமரன் மழையில் நனைந்தான் உடன்பாட்டு வினை. குமரனுக்கு பிடிச்சிருக்கு மழையில் நனைஞ்சான். குமரன் மழையில் நனையவில்லை எதிர்மறை வினை தொடர். என் அண்ணன் நாளை வருவான் செய்தி தொடர். புள்ளி வைக்கணும். எவ்வளவு உயரமான மரம் உணர்ச்சி தொடர். உள்ளே பேசிக் கொண்டிருப்பவர் யார் வினா தொடர். யாருன்னு கொஸ்டின் மார்க் வந்துன்னா வினா தொடர். பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர். இது நாற்காலி அவன் மாணவன் பெயர் பயனிலை தொடர்.